Hello kids, இன்றைக்கு நாம பழங்கள் மற்றும் பழங்களின் பெயர்களை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரஞ்சு பழம், கொய்யாப்பழம், குமளிப்பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், மாதுளைப்பழம், வாழைப்பழம், எலுமிச்சை பழம், வெண்ணெய் பழம், சீதாப்பழம், திராட்சை பழம், மாம்பழம், முந்திரி பழம், பலாப்பழம், அவுரிநெல்லி, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், லைச்சி, நாவற்பழம், மெங்கூஸ் பழம், தர்பூசணி, வெள்ளரிப்பழம், தக்காளி, பேரிக்காய், பசலிப்பழம், புற்றுப்பழம், புளியம்பழம், செம்புற்றுப்பழம், சாத்துக்குடி, விளிம்பிப்பழம்.
Thank you for watching. See you next video. Bye.